இயேசுவின் அன்பினையே நான் அனுதினம் அனுபவித்தேன். இயேசுவின் அன்பினையே நான் அனுதினம் அனுபவித்தேன். ஊற்றிடுவேன் என்னை பலியாக அவர் அன்புக்கு பதிலாக. ஊற்றிடுவேன் என்னை பலியாக அவர் அன்புக்கு பதிலாக. தேவ அடிச்சுவட்டில் செல்லவே நான் தீர்மானித்தேன் இன்றே. அர்ப்பணித்தேன் நான் அகமகிழ்ந்தேன் புது வசந்தமென் வாழ்வினிலே. அர்ப்பணித்தேன் நான் அகமகிழ்ந்தேன் புது வசந்தமென் வாழ்வினிலே. தேவ அடிச்சுவட்டில் செல்லவே. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவரோடு கொண்டிருக்கிற உறவு ஒவ்வொரு நாளும் பலப்பட வேண்டும் என்றால் உன்னத பாட்டு புத்தகத்திலே 4ஆம் அதிகாரத்திலே 12ஆம் வசனத்திலே சொல்லப்பட்ட 3 காரியங்கள் மிக அவசியமாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் இன்றைக்கு கற்றுக்கொள்கிறோம். உன்னத பாட்டு அதிகமாக தியானிக்கப்படுவதில்லை. ஆனால் அதை நாம் தியானிப்பதற்கு முன்பாக நம்முடைய மைண்டை செட்டப் பண்ணிக்கணும். எப்படின்னா, ஒரு ஆவிக்குரிய மனிதன் ஆண்டவரோடு கொண்டிருக்கிற உறவிலே பலப்படும் பொழுது எப்படி அவர்களுக்குள்ளே ஒரு அன்பு இருக்கும் என்பதை விவரிக்கிற ஒரு புத்தகம் என்பதை நாம் உணர வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மணவாளனாகவும் அவரை விசுவாசிக்கிற என்னையும் உங்களையும் மணவாட்டியாகவும் நினைத்து கொண்டு இந்த புத்தகத்தை நாம் தியானிக்கும் பொழுது சாலமோனுடைய அந்த படைப்பின் அர்த்தம் நமக்கு மனதிலே பதிய அது பயனுள்ளதாக இருக்கும். இங்கு 3 காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. அனுதினமும் ஆண்டவரோடு கூட ஆவிக்குரிய விதத்திலே வளர்வதற்கு ஆண்டவரில் வைக்கிற அன்பு பரிசுத்தமான அன்பாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த 3 காரியங்களும் கற்றுக் கொடுக்கிறது. முதலாவது பார்க்கும்போது, ஆண்டவரோடு உறவு கொள்கிற நாம் எப்படி இருக்கணும்னா, ஒரு அடைக்கப்பட்ட தோட்டமாக இருக்க வேண்டும். ஒரு தோட்டத்தில் எத்தனை சிறப்பான செடிகள் நட்டிருந்தாலும் சரி, பயிர்கள் நாம் விதைத்திருந்தாலும் சரி, அதுக்கு வேலி இல்லைன்னு வச்சுங்களேன், எல்லா மிருகங்களும் உள்ளே புகுந்துடும், ஒரு கட்டுப்பாடே இருக்காது. விளைவு என்னென்னா, அழகான மரமாக இருக்கலாம், பூத்து குலுங்குற செடியாக இருக்கலாம், அவையெல்லாம் ஒன்றுமில்லாமல் நாசமாக்கி போடப்படும். காரணம், அங்கு தடை இல்லை, யார் வேணாலும் உள்ளே நுழையலாம், யார் வேணாலும் உள்ளே வெளியே போகலாம். விளைவு, என்ன நோக்கத்தோடு கூட அந்த தோட்டம் உருவாக்கப்பட்டதோ அந்த நோக்கம் நிறைவேறாமல் சிதைந்து போய்விடும். அதைத்தான் இங்கு பார்க்கிறோம். சிம்சோன், யோசேப்பு என்கின்ற இரண்டு பேரை நமக்கு வாலிபர்களுக்கு செய்தி சொல்லும் பொழுதெல்லாம் சொல்லப்படுகிற இரண்டு நபர்கள் உண்டு. அது சிம்சோனும் யோசேப்பும். ஏன் இவர்கள் சொல்லப்படுகிறார் என்றால், ஒருவன் அடைக்கப்பட்ட தோட்டத்தைப் போல இருந்தான், இன்னொருவன் அடைக்கப்படாத தோட்டத்தைப் போல இருந்தான். இயல்பாகவே தான் கோத்திரத்தை சேர்ந்த சிம்சோனானவன், தான் கோத்திரம் எங்கே இருந்துச்சு அப்படின்னு பார்க்கும் பார்த்தீங்கன்னா, அது பின்பாக லாயிஸுக்கு வந்து அதை ஆக்கிரமித்து தான் கோத்திரம் எல்லாம் அங்கு குடியிருந்தார்கள். அதற்கு முன்பாக சிம்சோன் இருக்கிற நாட்களிலே தான் கோத்திரம் பெலிஸ்தனுடைய எல்லைக்கு மிக அருகாமையில், அதாவது இன்றைக்கு பாகிஸ்தானுக்கு பக்கத்தில் இருக்கிற காஷ்மீரை போல், மதுரையிலேருந்து நான் பாகிஸ்தானுக்கு போகிறதுக்கு கஷ்டப்படணும். ஆனால் காஷ்மீருக்கு அந்த எல்லை பகுதியில் இருக்கிற பாகிஸ்தானுக்குள்ளே நுழையிறதுக்கு ரொம்ப எளிது. அங்கு இன்றைக்கு அடைக்கப்பட்டது போல் அன்றைக்கு பெலிஸ்தரின் தேசம் அடைக்கப்படலை, திறந்த வெளியாக இருந்துச்சு. விளைவு, சிம்சோன் என்ன பண்ணிட்டான்னா, அவன் மனமும் அடைக்கப்படலை, எல்லையும் அடைக்கப்படலை. எல்லை இல்லாத அந்த சுதந்திரம் என்ன ஆயிடுச்சுன்னா, பெலிஸ்தரை முறியடித்து இஸ்ரவேலர்களை காக்க வேண்டிய அவன் பெலிஸ்தருடைய தேசத்திற்குள்ளே நடமாட துவங்கி விட்டான். நம் விளைவு, அவனுடைய மாம்சம் மேலோங்கி விட்டது, அடைப்புகள் இல்லாததினாலே ஆசை பெருகிவிட்டது. பெலிஸ்தரின் பெண்கள் மேலே ஆசைப்பட்டு வாழ்க்கையை அவன் இழந்து போனான் என்பது தனி சரித்திரம். அதே நேரத்தில் யோசேப்பு அந்நிய தேசத்திலும் கூட அடைக்கப்பட்ட தோட்டத்தைப் போல் இருந்தான். பாவம் செய்வதற்கான வாய்ப்புகள் சிம்சோனுக்கும் அருகில் இருந்தது, யோசேப்புக்கும் அருகிலே தான் இருந்துச்சு. ஒரே வீட்டுக்குள்ளே மிக ரகசியமான அறை, யாருமே இல்லாத ஒரு வீடு. ஆனாலும் அவன் மனமோ அடைக்கப்பட்ட தோட்டத்தை போல இருந்தது. அவன் அது காரணம் என்னென்னா பரிசுத்தம். அடைக்கப்பட்ட தோட்டம் பரிசுத்தத்திற்கு அடையாளமாக இருக்குது, பியூரிட்டிக்கு அடையாளமாக இருக்கிறது. அதற்குள்ளே வேறு எதையும் அவன் அனுமதிக்கவில்லை. ஆண்டவரோடு உண்டிருக்கிற உறவை மட்டும்தான் அனுமதிச்சானே ஒழிய அவன் மற்ற உறவுகளுக்கு அவன் முக்கியத்துவம் கொடுக்கல. விளைவு, பரிசுத்தம் காத்து கொண்டான். இன்றைக்கு அடைக்கப்பட்ட தோட்டத்தை போல நானும் நீங்களும் இருக்கும் பொழுது ஆவிக்குரிய வாழ்க்கையிலே வளர முடியும். அடைக்கப்படாத தோட்டமாக இருக்கும் பொழுது அது எல்லா ஆசைகளும் உள்ளே வந்துடும், இருதயத்தை ஆக்கிரமிக்கும். அங்கே குமாரனானவன் உட்கார வேண்டிய சீட்டு இருக்குது பார்த்தீங்களா, அது ஃபுல்லாக ஆக்கிரமித்து அவர் உட்காரதுக்கு இடம் இருக்காது. அவர் உட்காரலன்னா எப்படி எனக்குள்ளே பரிசுத்தம் வரும்? பரிசுத்தம் இல்லாமல் என் வாழ்க்கை பாழ்பட்டு போகும். இன்றைக்கு முதலாவது சொல்லப்பட்ட காரியத்தை தியானிப்போம். நானும் நீங்களும் ஒரு அடைக்கப்பட்ட தோட்டத்தை போல பரிசுத்தமாய் எஜமானருக்கு மட்டும் இடம் கொடுக்கிறவராய், அந்த லாக்கை திறந்து நீங்கள் மட்டும் வாங்க, வேறு எதுவும் வரக்கூடாதுன்னு சொல்லி அனுமதிக்கிறவர்களாய் நாம் வாடும் பொழுது ஆவிக்குரிய விதத்திலே மாசு இல்லாமல் வாழ முடியும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு கர்த்தர் கிருபை செய்வாராக. மற்ற இரண்டு காரியங்களையும் தொடர்ந்து நாம் தியானிப்போம். கர்த்தர் தாமே நம்முடைய தோட்டம் செழிப்பான தோட்டமாக, ஒரு அடைக்கப்பட்ட தோட்டமாக பரிசுத்த வாழ்வு வாழ்வதற்கு கிருபை செய்வாராக. ஆமேன்.